Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு முன்னாள் நீதியரசர் திரு ஹரி பரந்தாமன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், உச்ச நீதிமன்றம் தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த அந்த 10 மசோதாக்களுக்கும் ஆளுநர் பெர்மிஷன் கொடுக்கல, அதனால அந்த மசோதாக்கள் என்ன ஆகுது, பெர்மிட் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்று, ஆளுநர் மசோதாக்களை பெண்டிங் வைக்கிறதுக்கு ஒரு லிமிட்டேஷன் நிர்ணயித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். இப்போ அதே வழக்கா உயர் நீதிமன்றத்தில் வந்திருக்கு. ஏன்னா அதுக்கு தடை கொடுத்துருக்காங்க. என்ன சம்பவம்?
ரெண்டுத்துக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது சார். அது தமிழ்நாடு சட்டசபை இயற்றிய 10 சட்டங்களை பர்மிட் இல்லை சார், ஒப்புதல்பாங்க. அசன் கவர்னர் வந்து ஒப்புதல் கொடுத்தாதான் சட்டம் ஆகும் சார். அது மாநிலத்துக்கான பொருளாக இருந்தாலும் அதான் அதில் இருக்கக்கூடிய கொடுமை. கன்கரண்ட் லிஸ்ட் அல்ல, மாநிலத்துக்கான ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்தாலும் கவர்னருடைய ஒப்புதல் வேண்டும் அப்படின்னு சொல்றது சட்டம்.
ஸ்டேட் லிஸ்ட்.
ஆனால் இவர் 5 ஆண்டுகளாக கொடுக்காம இருக்கார் சார். அதான் முக்கியம். அந்த 10 சட்டத்தில் 2 சட்டங்கள் அதிமுக போட்ட சட்டம் 2020. அதை ஒரு 2023 திமுக உச்சநீதிமன்றத்துக்கு போன பின்னர் திருப்பி அனுப்புறாரு. எதை? அதிமுக சட்டம் உட்பட அந்த 10 சட்டங்களை இவங்க அதை ரீஎனாக்ட் பண்றாங்க, மீண்டும் நிறைவேற்றி அனுப்புகிறார்கள். அப்போ ஒரு ஒப்புதல் தர மாட்டேங்கிறாரு. அப்பதான் உச்சநீதிமன்றம் தலையிட்டு, ஐயா நாங்களே ஒப்புதல் தந்துடுறோம், இதை எங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி என்று அவர்கள் ஒப்புதல் தருகிறார்கள். அப்போ 8/4/2025 இது வந்தாச்சு. இந்த நேரத்தில் ஒரே ஒரு கேள்வியை நான் உங்க முன்னாடி நான் வைக்கிறேன் சார். என்னன்னா, சட்டசபையும் சட்டம் இயற்றுகிறது, பாராளுமன்றமும் சட்டம் இயற்றுகிறது. பாராளுமன்றம் இயற்றக்கூடிய சட்டம் எந்த சட்டமாக இருந்தாலும், இப்ப வக்ஃபு சட்டம் அல்லது தேர்தல் ஆணையர் நியமன சட்டம், அவங்களுக்கு அது தெரியும் நினைக்கிறேன்.
ஆமா,
தேர்தல் ஆணைய நியமனம் சம்பந்தமாக உச்ச நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்தது. நம்ம தமிழ்நாடு தீர்ப்பு மாதிரி அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. ஏன்னா நம்ம இந்திய நாட்டில் மிகப்பெரிய நிகழ்வு வந்து தேர்தல். தேர்தல் முறையாக நடக்கணும். ஒரு சட்டமன்ற தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் நடத்தும் பொறுப்பு தேர்தல் ஆணையர்களுக்கு உண்டு. கிட்ட 3 தேர்தல் ஆணையர் இருப்பாங்க, ஒருத்தர் தலைமை தேர்தல் ஆணையர். எனவே இந்த தேர்தல் ஆணையர் நியமனம் வந்து நடுவுநிலையாக நியமிக்கப்படணும்ட்டு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, மத்திய அரசு நியமிச்சா அவர் அவங்க சார்பாக ஒரு பால் வந்து இருப்பாருன்ட்டு பிரைம் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கொண்ட மூவர் குழு தேர்ந்தெடுக்கும் நாங்க சார். உடனே பாராளுமன்றத்தில் சட்டம் போட்டு அந்த தீர்ப்பை ரத்து செய்து வேறு ஒரு மூவர் குழு, பிரைம் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், அவரால் நியமிக்கப்பட்ட மந்திரி அப்படின்னு கொண்டு வர ஒரு சட்டம் போடுறாங்க சார்.
ஆமா, அவரால் நியமிக்கப்பட்டது அமைச்சர்.
இந்த எல்லா சட்டமாக இருக்கட்டும், பாராளுமன்றத்தில் போடுற எந்த சட்டமாக இருந்தாலும், நான் சட்டத்துக்குள்ளவே போகலை, இப்போ குற்றவியல் சட்டங்கள் இல்லை லேபர் கோட் எதை போட்டாலும் அங்கே இருக்கக்கூடிய பிரசிடென்ட், அது முர்முவாக இருக்கட்டும், கோவிந்தாக இருக்கட்டும், அல்லது யாராக இருக்கட்டும், அந்த காலத்தில் apdulkalam அன்னைக்கு ராத்திரியே கையெழுத்து போடுறாங்க சார். அடுத்த நாள் கூட இருக்காது, உடனே போடுறாங்க. ஏன்னா சட்டசபைக்கு மட்டும் ஏன் ரெண்டுத்தையும் சேர்ந்தெடுக்கிறவங்க மக்கள் தானே. அப்போ இந்த கேள்வியும் நான் கூட கேட்குறேன். இப்போ ஒரு சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டால், இப்போ 8/4/2025 உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு கூட சட்டம் ஆயிடுது. எந்த சட்டத்தையும் உயர் நீதிமன்றத்திலோ உச்ச நீதிமன்றத்திலோ அதை எதிர்த்து வழக்கு போடலாம். இந்த சட்டம் அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது என்று வழக்கு போடலாம். எனவே இந்த வழக்கு போடுவதில் தவறில்லை. உச்ச நீதிமன்றம் அதனுடைய சட்டத்தன்மையை பற்றிலாம் ஆய்வு பண்ணல. அதனால வழக்கு அதை வந்து போடுறதுல நான் தப்புன்னு நான் சொல்லலை, போடலாம். ஆனா இதை நான் வந்து ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன். இது பேர் ஃபோரம் ஷாப்பிங்கும்பாங்க லீகல் டேர்ம்ஸ்ல, சட்டத்துறையில்.
forumshopping.
ஃபோரம் ஷாப்பிங்னா எங்க கிடைக்குமோ அங்க போய் உங்க சரக்கை வாங்குற மாதிரி பொருள் அது. இங்க ஏன் நான் இதை சொல்றேன்னா, இந்த வழக்கை போட்டது திருநெல்வேலியினுடைய பாஜகவினுடைய மாவட்ட செயலாளர் venkatachalapathy.
ஆமா,
ரெண்டு, இந்த வழக்கை வந்து போட்ட வழக்கறிஞர் மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர். அப்போ அவங்களுக்கு மதுரை உயர்நீதிமன்றம் இருக்கு, அதுக்கு தான் மதுரை 2004 செயல்படுது. அங்க கோர்ட்ல போடணும் ஒண்ணு. ரெண்டு, இதுல இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்போது விடுமுறை, கோடை விடுமுறை, மே மாதம் 31 நாளும் கோடை விடுமுறை. அதனால கோடை விடுமுறையில் உயர்நீதிமன்றம் செயல்படவில்லை. அவசர கால வழக்குகளை விசாரிப்பதற்காக வாரத்தில் ஒரு நாள் தவறினால் அது கொஞ்சம் மீதி இருக்குன்னா அடுத்த நாள் உட்காருவாங்க. புதன் வியாழன், புதன்கிழமை அன்னைக்கு முடிச்சுட்டா வேலைக்கிழமை தேவையில்லை. மொத்தம் 3 நீதிபதிகள் உட்கார்றாங்க. அடுத்த வாரம் வேற 3 நீதிபதிகள், 4 வாரத்துல. இதுல ரெண்டே ரெண்டு நீதிபதிகள் மட்டும் 2 வாரம் உட்கார்றாங்க.
யாரு? ஜிஆர் சுவாமி.
ஒன்னு GR Swaminathan, lakshminarayanan. இவங்க கண்டினியூவா 2 வாரம் உட்கார்றாங்க.
கண்டினியூவா 2 வாரம்.
அது உட்கார்றதை குறை சொல்லக்கூடாது சார், வேலை செய்யறாங்க வெக்கேஷன்ல, அப்படி அல்ல. ஆனால் இப்ப நமக்கு என்ன ஐயத்தை எதுக்காகன்னா, இவர்கள் இப்ப உட்காருவதற்கு பின்னால் இப்படி ஒரு அரசியல் இருப்பதை வந்து பார்த்தா நமக்கு வருத்தமாக இருக்கிறது. அதனால தான் சொல்றோம். இப்ப இந்த வழக்கை வந்து அவர் திருநெல்வேலியிலிருந்து கொண்டு வந்து இப்ப இதுல கூட பாருங்க, மதுரையில வந்து இருக்கு, மதுரை வெக்கேஷன் கோர்ட் இருக்கு.
ஏன் மதுரையில வெக்கேஷன் கோர்ட் இல்லையா?
velmurugan என்ற பட்டியலினத்தைச் சேர்ந்த நீதிபதியின் தலைமையில் swaminathan மாதிரி அங்க velmurugan ramakrishnan அமர்வை தவிர்த்து இங்கே வருகிறார்கள்.
ஏன் அங்க ஆர்டர் கிடைக்க?
அது தெரியாது சார், அதான் நான் கேட்கிறேன். அது பேர் தான் ஃபாரம் ஷாப்பிங். இதுதான் உங்க இப்போது குற்றச்சாட்டாக முன்வைக்கிறோம். கேள்வி கேட்கிறார். நேற்று wilson இதை சொல்றாரு, is it not forum shopping sir? 8ஆம் தேதி இன்னைக்கு வந்து இந்த தீர்ப்பு வருது. 30 நாள் வரைக்கும் கோர்ட்டுக்கு போடல.
அப்புறம் ஃபர்ஸ்ட் வெக்கேஷன் கோர்ட் இருக்கு, அப்ப போடல. அப்ப செகண்ட் வெக்கேஷன் கோர்ட்ல ரெண்டாவது வாரத்துக்கான வெக்கேஷன் கோர்ட்ல மதுரையில போடாம இங்க வந்து போடுறீங்க. மதுரையில இருக்க வக்கீல் பாஜக போடுது. அதுக்கப்புறம் இதுல அவசரம் என்ன இருக்கு சார்?
இதோட பெட்டிஷனருடைய ஜூரிஸ்டிக்ஷன் கேட்பாங்கல்ல.
இல்ல எல்லாம் இல்ல சார், அதெல்லாம் கேட்கல. அதனால தான் சார் ஹைகோர்ட்டு கூட இந்த நிர்பந்தத்துக்கு ஆளாகி இருக்கிறதா என்று நமக்கு புரியவில்லை. ஏன்னா நான் அதை கேட்கிறேன், நீங்க ஒரு வழக்கு போடுறீங்கன்னு வச்சுங்களேன், முதல் கேள்வி கேட்பாங்க, இது ஏப்ரல் மாசம் போட்ட உத்தரவுக்கு இப்ப ஏன் வர? புரியுதுங்களா? இப்ப மே மாசம் 4ஆம் தேதி உங்களுக்கு உத்தரவு போட்டு உங்க சம்பளத்தை பிடித்தம் செய்ய பாருங்க தான் வழக்கு போடலாம். ஏப்ரல் 25ஆம் தேதி போட்டா கூட கோர்ட்ல சொல்லுவாங்க, இதுல எப்படி நீ இப்ப வரீங்க, வெக்கேஷன் கழிச்சு வாங்கம்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, சட்டசபை இயற்றிய சட்டமோ அல்லது பாராளுமன்றம் இயற்றிய சட்டமோ இருக்குல்ல, அதை தடை செய்யணும்ன்றது வந்து அவசர வழக்கே கிடையாது. இப்ப நான் சொல்றேன்ல, இந்த தேர்தல் ஆணைய நியமனம் 5 நீதிபதிகள் அமர்வின் அடிப்படையில் போட்டதை ரத்து பண்ணி போறது கூட தடை கொடுக்கல உச்ச நீதிமன்றம். இப்ப வக்ஃபு சட்டத்தை கூட இன்னைக்கு வரைக்கும் சட்ட தடை கொடுக்கல. பதில் போடுவதற்கு அவகாசம் கொடுத்தாங்க. இதுல பதில் போட கூட அவகாசம் கொடுக்க மறுத்து விட்டது இந்த அமர்வு. இப்ப ஏன்னா இதை வந்து தனியை பார்க்க முடியாது சார். நான் வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு அரசியல் இருக்கும், தப்பே கிடையாது. அரசியல் இருந்தால் நீதிபதி ஆகக்கூடாதுன்றது இல்லை. ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி ரவீந்திரன் வந்து ஒரு அருமையான புக்கு எழுதியிருக்காரு. எல்லா மனிதருக்கும் ஒரு அரசியல், ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டம், பார்வை இருக்கும். ஆனால் நீதிபதி ஆன உடனே அவைகளை எல்லாம் துறந்துடணும், இல்லை கிட்டத்தட்ட துறக்க முயற்சி செய்யணும். கொஞ்சமா இருக்கலாம், அது வந்து மிக்க இருக்கக்கூடாது, கூட இருக்கக்கூடாது. இவர் RSS சேர்ந்தவர் GR swaminathan. இப்ப நான் மார்க்சிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்தவன்ற மாதிரி, பொது உடைமை கட்சியை சேர்ந்தவன் மாதிரி அவர் இதை சேர்ந்தவர். என்ன போய் ஒரு நிர்வாக வழக்கறிஞர் கேட்டு பாருங்க, எப்பா இவர்கிட்ட எப்படி நிர்வாக வழக்கு போனா எல்லாத்தையும் பொறியியல் பண்ணிட்டு வர, காலி பண்ணிட்டு வரேன்ட்டு நிச்சயம் சொல்ல மாட்டாங்க. இவர் வந்து ஒரு நடுநிலையோட விஷயத்தை கேட்பாரு அப்படின்ட்டு. இவர் பேர்ல இந்த குற்றச்சாட்டு இருக்கும்போது இவர் முன்னாடி இங்க வருவது வந்து ஒரு பிரச்சனையாக சொல்கிறோம். இப்ப lakshminarayanan இப்பதான் புதுசா வந்திருக்காரு, அவரு கூட இதில் தவிர்க்கணும்ன்றது இப்ப அவருக்கு சொல்றாங்க. ஏன்னா அவருக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. ஏன்னா எனக்கு என்ன சொல்றாங்கன்னா, விசாரிக்கும் போது அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல, கவர்னரால் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் சிண்டிகேட் உறுப்பினராக நியமனம் பெற்றவர்ன்றாங்க. அவருடைய சகோதரர் தான் பிஜேபியினுடைய மூத்த வழக்கறிஞர் we raghavachari. அவங்க சகோதரி இந்த தீர்ப்பு வந்த உடனே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எதிர்த்து கட்டுரை எழுதியவர்கள். அப்போ இப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது அவர் மேல நான் சொல்ல, அவர் தவிர்த்திருவேன், அப்பா இந்த பெஞ்செல்லாம் வானாங்க அப்படின்ட்டு. அரசு வழக்கறிஞர் வந்து அவகாசம் கேட்கிறாரு. இப்ப வக்ஃபுக்கு அவகாசம் கொடுக்குறாங்கல்ல, இவங்க எல்லாத்துக்கும் அவகாசம் தரணும்ல, இவங்க எப்படி அவகாசமே தரமாட்டேங்கிறாங்க? ஆமா, அப்ப அது பாருங்க, என்ன ஒரே ஒரு செய்தி இல்லைங்க, ஒரே ஒரு செய்தி தாங்க சொல்றேன்.
ஆமா, முடியாதுன்னு சொல்றாங்க, ப்ரொசீடுங்கிறாங்க.
இந்த பாஜக அரசு, RSS அரசு 5 ஆண்டுகளாக எதிர்கட்சி ஆட்சி செய்யும் மாநிலங்கள் பல வகைகளில் முடமாக்கியது. முடமாக்குவதற்கு கவர்னரை பயன்படுத்தியது. எல்லா மாநிலங்களிலும் மொத்தம் 9 மாநிலங்கள் எதிர்கட்சி ஆட்சி, 9 மாநிலங்கள் இதுக்கு விதி விலக்கல்ல. அதை கவர்னரை பயன்படுத்தி என்னென்ன அளவுக்கான தடை கற்களை உண்டாக்க முடியுமோ அந்த தடை கற்களை போடுறாங்க. அதில் ஒண்ணுதான் சட்டசபை போடுற சட்டங்களை ஒப்புதல் தராதேன்றது. அப்படி 5 ஆண்டுகளாக அந்த தடையை மீறி வரும்போது உயர் நீதிமன்றம் தடை தருவது மிகப்பெரிய அநீதி இல்லையான்னு கேட்கிறேன். தமிழ்நாட்டு மக்களுக்கு இழைக்கப்பட்ட மாபெரும் அநீதியாக நான் கருதுகிறேன் இந்த தடையை.
இந்த வழக்கும் இதுவும் வேற. இந்த வழக்கு என்னன்னா, துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை வேந்தரிடமிருந்து அரசுக்கு மாற்றியது, இது யூஜிசி நாமுக்கு அகைன்ஸ்ட் ஆனது அப்படிங்கறது அந்த வழக்கினுடைய சாராம்சம்.
சார், இந்த சாராம்சத்தை விசாரிக்கிட்டா சரியான்ட்டு அதை சட்டத்தை தடுத்து நிறுத்தினா எப்படி சார்? இதை நான் கேட்கிறேன், வாய்ப்பே தர பதில் போட வேண்டாமா சார்? உங்களை ராஜீவ்காந்தி கொலை வழக்கு எத்தனை வருஷம் நடந்தது? ஜெயலலிதா பேர்ல வழக்கு எத்தனை வருஷம் நடந்தது? மகாத்மா காந்தியை கொன்ற அவர்கள் பேர்ல வழக்கு எத்தனை வருஷம் நடந்தது? வாய்ப்பு தராமல் இப்பதான் போடுறாங்க. அரசு கேக்குது, தப்பு சட்டத்துக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க சார், அவங்க பதில் போட்டாங்க. இவங்க பதில் போடுறதுக்கு ஏன் அனுமதி கொடுக்கலன்னு தான் கேட்கிறேன் இந்த விஷயத்த. ரெண்டாவது, இதுல வந்து சட்டசபை போட்ட உரிமையை எப்படி பறிக்க எனக்கு புரியல. எப்படி யூஜிசிக்கு தான் அதிகாரம்ன்றது எனக்கு இது வரைக்கும் தெரியல
இல்ல, பதில் போடாம எப்படி வழக்கு நடத்த முடியும்? பதில் போடாம
சார். பதில் போடாம தீர்ப்பு இதுதான் இன்னைக்கு சொல்ற குற்றச்சாட்டே அதுதான். பதில் போடுவதற்கு அவகாசம் கொடுக்க மறுத்து இந்த தடை உத்தரவு எப்படி இதுவரையில் இந்த மாதிரி கவர்னர் வந்து ஒன்றிய அரசின் ஏஜென்ட்டாக செயல்பட்டு இந்த காலமும் இல்லாம 4-5 வருடமா சட்டசபை இயற்றிய சட்டத்தை போட்டு காலில் மிதிச்சு வச்சிருந்தாரோ அதே மாதிரி இவர்களும் பதில் போடுவதற்கு அவகாசம் இல்லாமல் சார், முதல்ல இதுக்கு என்ன சார் அவசரம் இந்த வழக்குக்கு? சார் 5 வருஷமா இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இந்த யூனிவர்சிட்டி சம்பந்தமாக பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. உச்ச நீதிமன்றமே பார்த்து நாங்களே இதை பண்ணிடுறோம்னு அவசர அவசரமா விடுமுறை காலத்துல விசாரிக்கிற அவசர சட்டமா இதுன்றத கேட்கிறேன். இது வந்து அவசர வழக்கா
பல்கலைக்கழகங்கள்ல அரசியல் சக்திகள்ட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்கு தான் இது, ஒரு கட்சி சார்ந்தது இல்ல, பல்கலைக்கழகங்களை அரசியல் சக்திகள்ட்ட இருந்து பாதுகாக்க தான் அப்படின்னு சொல்லி அதுக்காக ஆர்கியூமெண்ட்டுக்கு வந்த தெலுங்கானா உயர்நீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதி திரு தாமா sheshadhirinaidu அதை சொல்றாரு.
சார்? அது எதானா இருக்கட்டும் சார். அதாவது ரெண்டாவது வாரம் வழக்கு தாக்கல் பண்ணும் போது இந்த நாயுடு வரல. அப்ப வந்து மதுரை வக்கீல் தான் வராரு. இப்போ மதுரை வக்கீல் தான் அந்த வழக்கறிஞரா இருக்காரு. இவர் மூத்த வழக்கறிஞரா கூட்டு வராங்க அடுத்த வாரத்துக்கு. நான் அவரே இருக்கட்டும் சார், இந்த இவரை வந்து மதுரை கூட்டு போகலாம். இந்த நீங்க சொல்ற sheshadhirinaidu மதுரை கூட்டு போலாமே. இவரு ஹைதராபாத்ல இருந்து சென்னைக்கு வரதுக்கு பதிலாக ஹைதராபாத்ல இருந்து மதுரைக்கு போட்டோம் சார். இந்த வழக்கை போட்டதை நான் மறுபடியும் சொல்றேன், திருநெல்வேலியினுடைய பிஜேபியினுடைய மாவட்ட செயலாளர் வழக்கை இதை தயார் பண்ணவர் மதுரை வழக்கறிஞர். அவங்க ஏன் மதுரை விட்டுட்டு இங்க வராங்க? நான் கேட்கிறேன், முதல்ல இந்த வழக்கையே இப்ப விசாரிக்க வேண்டிய தேவையில்லைன்னு நான் சொல்றேன். இந்த வழக்கை சார் ரெகுலர் கோர்ட்ல போட்டோம். இப்போ நான் சொல்றேன்ல, இப்ப புல்டோஸ் கொண்டு உங்ககிட்ட இடிக்கிறாங்க சார், இப்ப அனகாபுத்தூர்ல இடிக்கிறாங்க. அந்த மக்களுக்காக இப்போ நான் ஏதோ ஒரு வழக்குல உங்களை சிறைப்படுத்துறாங்க, நீங்க ஜாமீன் வாங்குவதற்காக இப்ப போகலாம். நீங்க வேலை செய்கிறீங்க, இப்ப 4ஆம் தேதி இன்னைக்கு மே மாசத்துல உங்களுக்கு ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க, உங்க சம்பளத்துல இருந்து உங்க 10,000 ரூபாய் சம்பளத்துல 3,000 பிடிக்க போறேன்ட்டு. நீங்க அது வந்து உடனே வழக்கு போட்டு தடை வாங்கினா தான் உங்களுக்கு 10,000. இந்த மாதிரி அவசர வழக்கு தான். ஏப்ரல் மாதத்து உத்தரவுனா கூட தரமாட்டாங்க சார் அனுமதி. ஆனா இது விசேஷமாக இந்த இதுக்கு நடக்குது. இதில் என்ன சொல்ல வரேன்னா, இது forumshopping. இது இந்த நீதிபதி வந்து அதுவும் குறிப்பாக GR Swaminathan பெரிய ஒரு இப்படி அவருக்கு ஒரு பழைய ஒரு அரசியல் வரலாறு உண்டு. அவருக்கு ஒரு இயக்கத்தை சார்ந்தவர் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
இல்ல, நம்ம இப்ப நீதிபதியா இருக்கும்போது அதெல்லாம் பேச முடியாதுல்ல சார்.
அவரு சார் நிச்சயமா பேசலாம். ஏன் எப்படி பேசாம இருக்க முடியும்? ஏன்னா நான் பேசுறேன் சார். ஏன்னா இருக்கு, அதை விட்டுன்னு தான் பேச சொல்றோம் சார். இருந்தது உண்மை. நான் கூட பொது உடைமை இயக்கத்தில் இருந்தது உண்மை சார்.
இல்ல, அந்த அவருடைய பார்வையும் இதையும் அது கூட எப்படி நீங்க மெர்ஜ் பண்ண முடியும்?
சேர்க்கலாம் சார், நிச்சயமாக சேர்க்கலாம். நான் இப்ப இன்னொன்னு சொல்றேன் சார், இதையும் நீங்க பதிவு பண்ணீங்க. Karur ல கோயில் அல்லது ஒரு மடம் என்று வச்சுங்க, அங்க ஒரு மரம் சம்பந்தமான ஒரு நம்பிக்கை, பிராமணர்கள் சாப்பிட்ட எச்சில் இலையின் மேல் உருண்டு போனீங்கன்னா உங்கள் பாவம் போகும், மோட்சம் கிடைக்கும்னு ஜனங்க உருண்டுட்டு இருந்தான். இதற்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் Manikumar உடைய டிவிஷன் பெஞ்ச், இரு நீதிபதிகள் அமர்வு இதுக்கு வந்து தடை பண்ணாங்க, இறுதி உத்தரவே போட்டாங்க. இது என்ன சொல்லிட்டாங்க, இது மனித மாண்புக்கு விரோதமானது. அந்த காலத்தால் ஒன்றா நம்பிக்கையா இருக்கலாம், இப்போ அந்த மாதிரிலாம் உருள்றதெல்லாம் சரி கிடையாதுன்னு தடுத்துட்டாங்க சார். திடீர்னு இவர்கிட்ட ஒரு கொண்டு வராங்க. அது எப்போ 30ஆம் தேதி இன்னைக்கு வெக்கேஷன், 29ஆம் தேதி இன்னைக்கு இவர்கிட்ட வருது. உடனே ஆர்டர்ஸ் ரிசர்வ்டு. எப்படி அவர்கிட்ட கொண்டு வராங்க? இதே forumshopping. அதில் டிவிஷன் பெஞ்ச் அப்பீல் கிடையாது சார்.
டிவிஷன் பெஞ்சுடைய அப்பீல்.
டிவிஷன் பெஞ்சுக்கு எப்படி அப்பீல்? வேற வழக்கு, தனி வழக்காக புதுசாக கொண்டு வராங்க. புதுசாக கொண்டு வரும்போது இந்த டிவிஷன் பெஞ்ச் ஆர்டர் இருக்குன்றத சொல்றாங்க. அதை பத்திலாம் அவர் கவலை இல்லை. முதல்ல அவர்கிட்டவே அந்த வழக்கு வரக்கூடாது. ஃபாரன் ஷாப்பிங் இது மாதிரி இது எப்படியோ அது மதுரை தான் இருந்தாலும் இந்த போர்ட்போலியோ இருக்குல்ல, இந்த அந்த வழக்கை எந்த மாதிரி சொல்லி லிஸ்ட் பண்றாங்கன்னா அதை வந்து காவல்துறை போலீஸ்ன்னு போட்டா நீதிபதி pughalanthi கிட்ட போகும், HRNCன்னு போட்டா நீதிபதி saravanan கிட்ட போகும். இதை ரெவென்யூன்னு போடுறாங்க சார். இதை நீங்க எதில் வரும் நீங்க நினைக்கிறீங்க? இந்த உருள்றது ரெவென்யூல வருமா, HRNCல வருமா, போலீஸ்ல வருமா? இது பேர் தான் forumshopping. இந்த ஃபாரம் ஷாப்பிங்க்கு ஆல்ரெடி அவர் உட்பட்டிருக்காரு. அவர் வந்து ஏற்கனவே இந்த மாதிரியாக இன்னும் கூட பல குற்றச்சாட்டுகள் இருக்கு சார். இப்ப நான் ஒரு தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு சார். மீதி எல்லா இந்தியா ஃபுல்லா இருக்கு, தமிழ்நாட்டில் எதிர்ப்பு இருக்கு. பார் கவுன்சில், இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், நான், இன்னொரு என்னுடைய சக நீதிபதி, என்னுடைய மூத்த இருக்கக்கூடிய chandru, அத்தனை பேரும் சொல்றோம் சமூக நீதி கடைபிடிக்கப்படணும். உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்துல ஒரு குறிப்பிட்ட சாதி, குறிப்பாக பிராமணர்களுக்கு அதிகமான எண்ணிக்கையில கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றோம் சார். இவர் ஒரு வழக்கு, GR Swaminathan ஒரு வழக்கு, ஒரு சிவில் வழக்கு, அதில் அமிகஸ் கூரி போடுறாரு. அமிகஸ் கூரி போடலாம், ஒருத்தரை போடலாம், 2 பேரை போடலாம், சரி 6 பேரை கூட போடலாம் சார். 6 வழக்கறிஞரை போடுறாரு, 6 பேருமே பிராமணர்கள், 6 பிராமண வழக்கறிஞர்கள். அப்ப அவங்களுக்கு தான் தெரியும் என்ன சார் இதெல்லாம் கேள்விக்குண்டாக்குறோம். அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருப்பதாக நான் சொல்லுகிறேன். அதற்கு பின்னால் ஏன்னா இதுவும் பேர் தான் சனாதனம் சார், இதுவும் பேர் தான் சனாதனம் சார். 6 நீதிபதிகளை போடும்போது 2 பேர் போறான்னு வச்சுக்கோங்க, 2 பேர் தான் நான் கேட்க மாட்டேன், 2 பேரும் பிராமணராக இருந்தா கூட. இல்லை ஒருவர் நானே lakshminarayanan போட்டிருக்கேன், அவர் அமிகஸ் கூரியா. நான் சொல்ல, நான் வந்து 4 பேரை போடுறேன்னு வச்சுக்கோங்க, 4 பேரையும் ஒரு கம்யூனிட்டிலேருந்து போட்டால் இது நிச்சயமா இது ஒரு விவாதத்துக்குள்ள பொருளாக நான் பார்க்கிறேன். அப்போ இதுதான் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய அந்த எச்சில் இலையாகட்டும். இப்போ அந்த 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 தீர்ப்பை வந்து பெஞ்சு வந்து ரத்து பண்ணிடுது. அதுக்கு மேலே இப்போ சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க சங்கிகள். சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ நிலுவையில் இருக்கு. இதே மாதிரி கர்நாடகாவில் ஒரு பிரச்சனை இருக்கு, அதோட சேர்த்து இதை விசாரிக்கிறாங்க.
பண்ணிட்டாங்க.
நான் என்ன இருக்கட்டும் சார், நான் என்ன சொல்றேன்னா இதுதான் இன்னைக்கு இருக்கிறது. இதை வந்து forumshopping, இந்த ஃபாரம் ஷாப்பிங்கை நாம் எதிர்க்கிறோம். 4 வாரம் வெக்கேஷன், ஒவ்வொரு வாரத்துக்கும் 3 3 நீதிபதிகள் உட்காருவாங்க. இந்த இவங்க 2 பேர் தான் 2 வாரம் உட்கார்றாங்க, மீதி எந்த வாரமும் ஒரே ஒரு நீதிபதி தான் உட்கார்றாரு. இவங்க அதை உட்கார்ந்த தப்பு இல்லை, அது தப்பு இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்போ என்ன இது தோணுதுன்னா, இந்த வாரம் போட்டு அடுத்த வாரத்தில் கொடுக்குற முறை பார்க்கும்போது forumshopping இதுக்கும் என்ன வேணா என்னன்னு புரியலைன்றேன். இப்போ நீதிமன்றத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்குறேன். மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும்னு நினைக்கிறேன் சார். சார், வழக்கு நடந்து ஜூன் மாதத்தில் கோர்ட் திறந்து வழக்கு போட்டு வாதாடி எந்த உத்தரவு கொடுத்தாலும் அது வேற பிரச்சனை சார். எந்த உத்தரவோ அது கொடுக்கட்டும், எந்த உத்தரவு கொடுப்பதை பத்தி நான் கேட்கல. இந்த உத்தரவு கொடுத்த முறை சரியில்லை என்பதும் முக்கியமான கருத்து சார்.
இந்த தடைக்கு அடுத்து என்ன சார் போகும்?
உச்ச நீதிமன்றம் போகும், தமிழ்நாடு அரசு போவாங்க. அது அதுல மெரிட்ல கூட எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அட்லீஸ்ட் நான் மெரிட்டுக்குள்ளவே போகல. அப்படி தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இல்லை, விசி நியமனத்துல அப்படின்றது கூட நான் போகல, மெரிட்டுக்குள்ள நான் போகல.
ஆமா, அதான் கேக்குறாங்க. இந்த கேஸ்ல மெரிட்ஸ பாக்க
நீங்க வாய்ப்பு கொடுக்காம தீர்மானம் பண்ணலாமான்றது தான் சார் அடிப்படையான கேள்வி. தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞர் PS Raman வந்து கேட்கிறார், அது இன்னொரு வழக்கறிஞர் wilson கேட்கிறார், அவரு மூத்த வழக்கறிஞர், எங்களுக்கு அவகாசம் கொடுங்க அப்படின்னு. இல்ல மைக் அதை வந்து அவர் குற்றச்சாட்டை சுமத்துக்கிறார்.
மைக்கே ஆஃப் பண்ணி
என்ன சார் நீதி
இல்ல, மைக் ஆஃப் பண்ற ப்ரொசீஜர் என்ன சார்?
சார்? அதை வந்து இப்பெல்லாம் அந்த நான் இருக்கும்போது மைக் கிடையாது சார். இந்த சிஸ்டம் இப்போ கொரோனா பீரியட்ல வந்த பிரச்சனை சார் இது. இப்போ எங்க ஊர்ல வந்து நீங்க வாதாடலாம் சார். அப்போ திடீர்னு வாதாடிக்கிட்டே இருக்கும்போது டிக்டேட் பண்ணும்போது மைக் ஆஃப் பண்ணிட்டேன், அப்படி என்ன உத்தரவு சொல்றாங்கன்னு தெரியாது. அதை தான் அந்த குற்றச்சாட்டை அவர் சொல்றாரு. நான் முதல்ல இந்த முறையே இந்த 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 வழக்கை வந்து forumshopping என்ற கடுமையான குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன் சார். அந்த forumshopping குற்றச்சாட்டுக்கு நீதிமன்றம் உட்பட்டிருப்பதாக கருதுகிறேன். இது வந்து சரியல்ல அப்படின்றது தான் இதில் சொல்லக்கூடிய இது. ஏற்கனவே இந்த forumshopping இந்த எச்சில் நிலை உருள்வதில் சம்பந்தமாக இதிலே நடந்திருக்கிறது. அப்ப இவர் பேர்ல இந்த மாதிரி எல்லாம் கூட இந்த கருத்துக்கள்லாம் இருக்கு. இதை பத்தி இந்த வக்கீல்கள் சொல்லிதான் எனக்கு தெரியும். எப்படி தெரியும்? இவர் அமிகஸ் கூரிய போட்டாரு, 6 பேர் ஒரு கம்யூனிட்டியிலிருந்து போடுறாரு அப்படின்றதெல்லாம் அவங்க சொல்லிதான். அப்போ இந்த குற்றச்சாட்டுகளில் இருந்து அவர் விடுபட வேண்டும் என்று நம்புகிறேன் சார். நான் ஒன்றும் சொல்ல சார், அவர் RSS sir நியமிக்க கூடாதுன்னு நான் சொல்லலை. நான் என் கருத்தை நான் சொல்றேன். நான் பொது உடைமைவாதியா இருந்து என்ன நியமிக்கலாம்னா ஒரு RSS தான் நியமிக்கலாம். நண்பர் kannan இருந்தார், kannan கூட RSS தான் ஒரு காலத்துல. ஆனால் நீதிபதியாக அவரை யாருமே குற்றம் சொல்லவில்லை இதை போல. நான் அதனால நான் என்ன பஞ்சாப் போயிருந்தார், அவர் பேர்ல இந்த குற்றச்சாட்டு கிடையாது. இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. என்னுடைய கருத்துல விக்டோரியா கௌரியை பத்தி நான் கடுமையாக ஆட்சேபனை பண்ணா கூட அவங்க பேர்ல கூட இவ்வளவு அளவுக்குலாம் என்னால சொல்ல முடியுமா என்று தெரியவில்லை. அவர் இந்த இயக்கத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம். ஆரம்பத்தில் அவங்க பற்றி பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. இன்னும் கூட அவங்களுக்கு நிறைய காலம் இருக்கு, எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆனா இந்த மாதிரி இருக்கக்கூடாது என்பதுதான்.
சரி சார்,
வாய்ப்பு கொடுத்து பண்ணுங்க சார். இவரே இதே கூட பண்ணு, தப்பா கூட பண்ணுங்க. ஏன்னா அதுக்கு மேல தான் அப்பீல் இருக்கே. ஆனா நான் வாய்ப்பே கொடுக்க மாட்டேன். அதுக்கு அதுவும் விடுமுறை காலத்திலே நான் விசாரிப்பேன்றது வந்து விவாதம்.
நிறைய புதிய விஷயங்கள் உள்ள இருக்கக்கூடிய இன்பிட்வீன் the lines அதெல்லாம் நீங்க பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.